வாதாபி சூரனிடத்திலே ஒருவனாகப்பட்டவர் சென்று நீ சத்ருவாக வருகிறாயா மித்ருவாக போகிறாயா என்று அவனுடைய மனோபாவத்தை அறிவதற்காக தூது போக வேண்டும்.
ஒரு ஆள் தூதாக போனா என்னன்னு கண்டுபிடிச்சிக்கலான்ற.
ஆமா, இந்த அவனுடைய மனோபாவத்தை அறிந்து அவன் எந்த நிலையில் இருக்கிறான் என்பதை அறியலாம்.
ஆமா. ஆ
ஆகையால் ஒருத்தர் தூது செல்ல வேண்டும். யார் போறது? நீங்க போறியா?
நீதான் போன சாமி.
சொல்லுவது யோசனைதான்.
போறது செய்வன் என்று புகுந்திட்ட முனியே கேளா.
ஆமாம்
சீரவாய் தூது போக செல்வனால் முடியாது. நேராய் நேராய் நானும் சென்றார் தானுலோர் அழைப்பார்.
ஆமா.
சாரதா மகாபுரியை நீ தூது போய் வந்தாய்.
என்ன வார்த்தை தெரிவித்தாய் அம்பி?
நான் போனால்
ஒரு அரசன், ஒரு நாட்டோட அரசன், நான் போனா ஊர்ல இருக்கிற மக்கள் என்ன
ஆகையால்
தூதாக போய்
பேசுவாங்க?
ஆகையால் அதற்காக
ஆ கை கொட்டி சிரிப்பாங்க. அதனால நீயே கொஞ்சம் போய் முன்ன தூதாக போய் அவன் என்ன பண்றான், அவன் மனநிலைமை என்னன்னு கொஞ்சம் அறிஞ்சு வந்து சொல்லுவார்.
வச்சான் பாத்தியா ஆப்பு எனக்கு வச்சான் பாரு.
ஏன் இதான் சொல்லுவாங்க, துட்டு குத்து சூனி வைக்கிறது.
உனக்கு ஒரு இல்ல துணி வச்சுக்கிறியா? சொந்த காசுல துணி வச்சுக்கிறேன் நான்.
ஆமா.
அப்பா
சொல்லு மாமனே,
ஆ
என்னால ஆகாதப்பா பண்ணி அப்பா ஆகாதப்பா அப்பா என்னால ஆகாதப்பா பண்ணியானே அப்பா பண்ணியானே அப்பா வன்னிய பூபதி, நான் அவனிடத்துல போக மாட்டேன்.
சொல்லு மாமனே, சொல்ல மாமனே,
ஏற்கனவே அவன் வரவாங்க போகும்போது மாட்டி ஏன் டங்கு வேற கீச்சு எடுத்துட்டான்.
மாட்டி என்னை அடித்த அடி என்னுடைய அதாகுதம் செய்து விட்டார்.
ஆ அப்படியே பட்டு பட்டியா கீது இன்னும்
என்னை அடித்த அடி மொத்த கோயில் முட்டை கோயில் முட்டையா வீங்கி போய்க்குது.
என்னால முடியாது, என்ன ஆளை விடு, நான் வரேன்.
என்னால முடியாத ஆளை விட்டு நான் போய் வரேன். நாராயண நாராயண.
இல்ல இல்ல பேசிக்கிற வாயா,
நான் வரலடா.
நீ போயிட்டா நாங்க நாடகம் முடிச்சுட்டு நாளைக்கு பட்டிக்கு போச்சு எப்படி வா.
ஏ நாரதா, இப்பதான் நாராயணான்னு சொல்லிக்கிற.
ஆ
நாராயண நாராயண.
சொல்லு மாமனே.
என்னப்பா
புதுக்கு போனதல்ல நாயே இருக்க மாட்டான் உன்னையே.
தூதைக்கு போனால் உன்னையே தூதானவன் படைக்க மாட்டான் தன்னையே.
நாரதன் தான்மா போவான்.
படைக்க மாட்டான்.
நாடகம் போய் இப்ப நாரதன் தான் சொல்லி
சுவாமி சூரனுடைய வார்த்தையை கேளும் ஐயா. ஐயா வன்னி பூபதி.
போய் அவன் தூதுக்கு போனவனே உன்னை ஒண்ணும் செய்ய மாட்டான்,
ஆமா, ஓ ஒருவன் தூதாக சென்றால் அவன் அடிக்க கூடாது என்பது ராஜ வழக்கம். ஆகையால் என்ன அடிக்க மாட்டான்ற.
ஏன் செய்ய மாட்டான்.
அப்பா வன்னி பூபதி, என்ன அடித்தானா என் உடம்பு தாங்குமா? நானே எப்படி நாறு தூரமாகறேன், என்ன அடித்தானா அப்படியே ஒச்சிக்க மாட்டேன்.
சாமிக்கால் பயப்படாதீங்க, வாங்க.
ஆமா, சாமி இல்ல முதலியார் வீட்டு கல்லு.
தூதாக போகனா அடிக்கிறது அரச நீதி இல்ல, அதனால நீ எதுக்கும் பயப்படாத.
அவன் அடிச்சா அவன் பைத்தியம்டா.
நீ போய் தூதா போய் அந்த வாதாபிக்கிட்ட சண்டைக்கு நாள் வச்சுட்டு வா.
நானு
ஆமா, உன்னாலதான் அதை முடியணும்.
ஓ என்னால முடியாது தம்பி.
முடியாத புடுங்கத்துக்கு இங்கே அந்த வாசம் அடிக்கிறேன்.
கலகம் போனு தானே வந்தா.
தம்பி இங்க பாரு, ஏண்டா ஏன்னா ஒரு அரசனாக பட்டத்துல எடுத்தவனே அவன் தூது போன்னு சொன்ன உடனே நம்ம ஒத்துக்கணும்னா நம்ம குடும்பத்துக்கு வந்து அவன் நினைச்சுக்குவான்.
சொல்லுங்க, தனியா பேசலான்ற.
கொஞ்சம் மிகவும் காட்டணும் தம்பி, புரியுதா?
ஓ ஆ பிகு பண்ற எல்லாரும் இப்ப சில பேர் அப்படித்தான் பிகு பண்றாங்க.
உண்மையில ஒரு சண்டையில கூட மிகவும் பண்ணுவாங்க.
ஆமா
நீ தான் கவுத்து போட்டு அசக்கணும்.
ஆ சரி, அப்படியே ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
அசக்கணும்னா கண்டிப்பா வேலை ஆகும். அப்படி இருக்கும்போது அதுக்காக தான் கொஞ்ச நேரம்.
ஆ ஆ ஆ சொல்லு.
சரி, நான் சொல்ற மாதிரி அவன்கிட்ட போய் சொல்லு. உனக்காக உனக்காக எப்படி உனக்காக வன்னியம் குலம் தடுப்பதற்காக நாரத மகாமுனிவர் தூதாக சென்று வருகிறாராம்.
ஆ ஆமா, அவர் வந்து உன்னை தாராளமா போக சொல்லிட்டாரு.
ஆ
இப்ப விடையும் குத்துட்டாரு. இப்ப நீ வாதாபி நாடி போகணும்.
ஆ
எப்படியா வன்னியானிடம் விடயம் பெற்றுமே எப்படியா?
யாருக்கு ஆ எப்படி தெரிந்தால் தனி தாயாய் மகனே. அட வன்னியனிடம் விளையும் பெற்றுமே வன்னியனிடம் விளையும் பெற்றுமே நாரத முனி வாடி வாதனே நாரத முனி இப்பொழுது ரத்தினாபுரி பட்டணம் வந்து விட்டோம்.
ஆமா
அந்த வாதாபியிடம் தூது செல்ல வேண்டும்.
ஆமா, வாதாபீஸ்வரன்.
இப்ப யார் வருகிறார்கள்? வாதாபி தர்பார் அன்னவரால் கதை தொடரும்.
ஏன் காயில எடுக்கிறாங்க? ஏன் காயில எடுக்கிறாங்க?
ஓடுவாங்களாம்.
நாரதரா?
சுப்பிரமணியனே.
அண்ட வந்து அண்ட வகிரண்டு இரு உலகம் அதிர்ந்திட சேடமுடி அசந்திச்சாயே. மண்டலத்தில் உள்ளவர்கள் வழங்கிவிட அந்த மதமே கண்டவர் மனமைனி நடுங்கிக் கொள்ள கவர்ந்தவன் சத்தனுக்கு பொங்கி தாயே.
பாட்டு பாட்டுனா பாட்டுனா
மண்டலம் எங்கும் மந்திரிமார் அருகில் சூழ்ந்திட வாவாவி சூழ அதிபஜமுள்ள நமன் தீபன் கொண்டே பாபாதி.
ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்க.
அதிபஜமுள்ள நமன் தீபன் கண்டே பாபாதி.
இருக்குது நம்ம.
மாதை முகத்தில் தெலுங்கு போலி தானே. மாதை தானே. அடே கவலா, அடே கவலா, அட ஆலா மரத்து மொழி
ராஜேந்திரா, ஓடியா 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 ஓடியா.
ஓ
வாய் பந்தல் போய்கிறியா?
ஆ இல்லப்பா, போனது இல்ல.
வாய் பந்தல் போய்கிறியா? நீ எங்க ஒரு கோயில் குளத்துக்கு போவியா?
நம்மளுக்கு தான் கோயிலுக்கு நம்மளுக்கு ரொம்ப தூரமாச்சு.
ஆ போனா பச்சைமா கோயில் இருக்கான்.
ஆ ஆ
பச்சைமா கோயில் எதிர்க்க ஏழு முனி கட்டி போட்டிருக்கோம்.
ஆ ஆ உங்க ஊர்ல இருக்குது.
கரெக்டா? முன்னூறு மாதத்தோட இருக்குது முனி.
ஆமா, முத்துமணி முத்துமணி.
மேனமுனி, முத்துமுனி, மச்சமுனி, சேரமுனி, செம்முனி, கரிமுனி, சங்கிலிமுனி, ரிஷிமுனி.
ஆ ஆ ஆ ஆ ரிஷிமுனி.
ஏழு முனி இருக்குது இல்லையா?
ஏய் முனி.
அந்த ஏழு முனியில ஒரு முனி திருடனும் வந்து பச்சைமா சாமி அடங்காதான்.
ஆ ஆமா, சங்கிலி போட்டு கட்டி வச்சிருக்கோம்.
அது சங்கிலி போட்டு கட்டி வச்சிருப்பாங்க.
ஆ ஆமா.
அந்த சங்கிலி முனிக்குது பத்தியா? அந்த முன்னூறு மாதத்துல இருந்து சங்கிலி அறுத்துன்னு வந்து இந்த சத்தத்துல ஒரே குதியோ குதியான்னு குதிக்குது.
ஆ ஆ ஐயோ
அடே கவலா,
குதியோ குதியோன்னு குதிக்குது. அதுதான் சொல்றேன்.
காவலா
வணக்கம் வாய்.
வணக்கம் மச்சான்.
நல்லா இல்லையா மச்சான்?
அடே கவலா,
ஆ கவலாம் இறங்கிட்டுல பூரா பம்பு செட்டு தான்.
நானோ வருகின்ற போது என்னுடைய நாமதேயம் என்ன வண்டி தெரிந்து கொண்டனையா?
ஆமா, பாம்பு குடி தானே போடுறாங்க, நாமெல்லாம் போட காணுமே.
ஏய் நாமதேவனா அவருடைய பேர் பேர் என்னன்னு கேக்குறேன்.
பயிர் பயிர் ஐயாயிரம் ஐம்பதா?
ஐயா ஐம்பது இல்ல
நன்றாக தெரிவிக்கிறேன்,
ஆ
மகேந்திரா.
சென்று கொள்ளவையா?
ஐயா, இந்த தெரு வைக்கிறீங்களா இந்த தெரு வைக்கிறீங்களா?
அஜமுகிதாத்துதனோ சட்டாபுரி நானே. அஜமுகிதாத்துதனோ சட்டாபுரி அந்த தீரனானே. அடே கவலா,
மக்கால ஓய்
அஜாமுகிக்கும் தூர்வாசூர் முனிவருக்கும் பிறந்த எந்த பெயரோ வாதாபி என்று தெரிவிப்பார் என்று தெரிவிப்பார்.
அஜா முகிக்கும் முனிவருக்கும் இதந்த உங்க பீரோ வாதாபி ஆமா, கேள்வி எடுத்து போய் எங்க வச்சுக்கிறான் பாரு.
ஏங்க ஏய் ஏய் உடம்புல நான் போய் தேய்ச்சேன்.
வாதாபி அந்த பீல எடுத்து போய் வைப்பாங்க. அப்படியே தெரிஞ்சு உங்க கிட்ட வைக்கணும்.
ஏன்
நல்லா பீ துவைக்கிற.
ஏலம் விடுறான்.
வாதாபி சூரனுக்கு ஒரு தரம், வாதாபி சூரனுக்கு ரெண்டாவது தரம்.
ஏய்
யார் யாரும் அடிக்க அந்த மாதிரி.
ஐயா, நான் யானை கேட்டு எடுத்துருவேன்.
ஆ
ஆனா அந்த யானை கேட்டு தீ நம்மளால போட
ஐயோ, உன்னால முடியாது மச்சான்.
தீனி போறியா இல்ல மேனி போடணுமோ?
நீ போட்ட தாக்காரடி அதிகம் வேலை முடியாது.
கவலா,
ஐயா ஐயா, எங்க மச்சான் கூப்பிட்டுங்க.
அவன அவன
மீண்டும் எப்படி வருகிறது தெரியுமா?
எப்படி பாருங்க, வீட்டுக்கு போ.
அரக்கர் குலத்தில் வெகுதிரமுள்ள பலவான் என்று நாமதம் போட்டிடுவேன். அரக்கர் குலத்தில் வெகுதிரமுள்ள பலவான் என்று நாமதம் போட்டிடுவேன். எந்தானை கண்டு எவரும் என்னையே
ஆனா
என்னை கண்டு அரக்கர் குலத்தில் வெகுதிரமுள்ள பலவான் என்று நாமதம் போட்டிடுவேன். எந்தானை கண்டு எவரும் என்னையே. அமரர் முனிவரை தினமும் வந்து வந்து வணங்கிடுங்க. அமரர் முனிவர் தினமும் வந்து அதே கவனம்
மகாராஜா ஐயாவோ, என் சாமா என் சாமா
ஐயா
தானா வருகின்ற போது அமரர், முனிவர், முனிவர், தேவர்கள், தேவர்கள், சித்தர்கள், சித்தர்கள் யாவரங்களும் தேவர்களும் என்னை கண்டு
ஏய் எஜமா எஜமா
ஐயோ போய் வீடு பாரு, எங்க போறாங்களே
வேண்டும் அல்லவா?
அப்படி எரி சத்தம் ஒண்ணு அழுவாங்க பாரு மகாராஜா.
ஐயா
அதுவும் தவிர எட்டு ரெண்டு பன்னிரண்டு இருபத்தி ஏழு குட்டி எட்டு ரெண்டு பன்னிரண்டு இருபத்தி ஏழு குட்டி இருக்கு கையால் பேசுகிறேன்.
அடே காவலா.
எட்டு திக்கு என்றால் எட்டு திக்கு பாலர்கள், இரண்டு என்றால் சந்திரன் சூரியன் பிடித்து இறுக்கி இறுக்கி சிறையில் அடைப்பேன் அல்லவா?
ஆமா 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 ஆமா
ஆமா, உன்னுடைய பலம் என்ன?
என்னுடைய பலம் என்ன?
ஆமா
நாம் எப்படியாவது வரப்பட்டோம் அல்லவா?
ஆமா.
சாதா வரம், வேகா உடல் நமக்கு போகா செல்வம், பத்தாத குறையெல்லாம் செல்வம்.
ராகா வரும் போகா செல்வம். ஆமா, அப்பேற்பட்ட வரம் பெற்றவன் நம்ம.
அப்படி படுத்தவன் அல்லவா? அதுவும் தவிர
வாங்கின மரம்.
நாம் ரத்னாபுரி கோட்டையில் காவல்.
ஆமா, அது ஜாகிரதையாக காவல் புரியணும்.
ஆமா, ஆ ஆ
எந்த நாயும் உள்ள வராது. வாடா
நீ வாங்கின மரமும் பட்டு போன மரமும் ஒண்ணுடா தெவுடியா பையன்.
ஏய், யாரும் நானாவே உனக்கு என்ன பண்ணி தெரியுமா?
பட்டு போன மரம் எழகாலா போச்சு, வெறும் நாலாயிரம் இருக்குது.
ஸ்லாங்கே ஒரு மாதிரி ஜம்முன்னு இருக்குது. அது ஸ்லாங்கே ஒரு மாதிரி.
கண் எகத்தாளமா போச்சு.
இந்த மாட்டேங்க.
ஏய் போட்டு
என்னைக்கு இல்லாம இன்னைக்கு வீணகானம் கேக்குது. பாரா உசார், எந்த நாயும் உள்ள விடாது.
இது பயங்கரமா இருக்கு.
ஏய் உஷாரா டேய், இது யாருது? உஷாரு பயமாயிடுச்சா?
போயிடுச்சு பாபா, போயிடுச்சு பா. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பயமாயிடுச்சு.
உஷாரா.
போயிடுச்சு. யாரும்
ம் சின்ன பையன் சவுண்டா இருக்கான். சின்ன பையன்
நான்லாம் பயப்பட மாட்டேன் சொல்லுவேன். நான் பயப்பட மாட்டேன்.
என்ன விட்டு காட்டினாரு.
ஆடியா?
எப்பதான் போடுவீங்க?
சென்டர்ல விநாயகர் வருவாரு.